ஓம் சாந்தி. 29/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நினைவினால் நினைவு கிடைக்கின்றது. எந்த குழந்தைகள் அன்போடு பாபாவை நினைவு செய்கின்றார்களோ அவர்களிடம் பாபாவுக்கும் கவர்ச்சி ஏற்படுகிறது. கேள்வி: உங்களுடைய பரிபக்குவ நிலையின் அடையாளம் என்ன? அந்த நிலையை அடைவதற்கான முயற்சி என்ன? பதில்: எப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு முதிர்ந்த நிலை ஏற்படுகின்றதோ அப்போது அனைத்து கர்மேந்திரியங்களும் குளிர்ச்சியடைந்துவிடும். கர்மேந்திரியங்கள் மூலம் எந்த ஒரு தலைகீழான கர்மமும் நடைபெறாது. மனநிலையும் ஆடாத அசையாததாக ஆகிவிடும். இச்சமயத்தின் அசையாத மனநிலை மூலம் 21 பிறவிகளுக்கு கர்மேந்திரியங்கள் வசமாகிவிடும். இந்த நிலையை அடைவதற்காக தன்னை சோதித்தறிந்து குறித்துக் கொள்வதன் மூலம் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். யோக பலத்தின் மூலம் கர்மேந்திரியங்களை வசப்படுத்த வேண்டும். யோகம்தான் உங்களது மனநிலை முதிர்ச்சி அடைந்ததாக ஏற்படுத்தும். நீங்கள் ஞானம் மற்றும் யோக நட்சத்திரங்கள். குழந்தைகளுக்கு ஞான சூரியன் கிடைத்துள்ளார். பாபா குழந்தைகளைத்தான் நினைவு செய்கின்றார். யார் சேவாதாரி குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்களை சர்வசக்திவான் பாபாவே நினைவு செய்கின்றார். நினைவின் மூலம் நினைவு கிடைக்கின்றது. பாபா தான் ஞானம் நிறைந்தவர். பாபா சொல்கிறார், தன்னை ஆத்மா என உணருங்கள், பாபாவை நினைவு செய்யுங்கள். இதுவும் ஞானமாகும். ஒன்று யோகத்தின் ஞானம், மற்றது 84 பிறவி சக்கரத்தின் ஞானம். இரண்டு ஞானம் உள்ளது. பிறகு அதில் தெய்வீக குணங்கள் தாமாகவே அடங்கியுள்ளன. குழந்தைகள் அறிவார்கள், நாம் மனிதனிலிருந்து தேவதை ஆகிறோம் என்றால் தெய்வீக குணங்களை அவசியம் தாரணை செய்ய வேண்டும். தன்னை சோதித்தறிய வேண்டும். குறிக்கோள் வைப்பதன் மூலம் தன் மீது எச்சரிக்கையுடன் இருப்பீர்கள். தன்னை சோதித்தறிந்தால் எந்த ஒரு பிழையும் நேராது. பாபா தாமே சொல்கிறார், என்னையே நினைவு செய்யுங்கள், நீங்கள் தான் என்னை அழைத்தீர்கள்.
ஏனெனில் இந்த கட்டளையை பாபா என்ன தருகிறார்? நீங்கள் பதீத பாவனார், எப்போது வருகிறீரோ அப்போதுதான் இந்த கட்டளையை தருகிறார். இப்போது இந்த கட்டளையை ஆத்மாக்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். நீங்கள் இந்த சரீரத்தின் மூலம் பாவத்தை நடிக்கிறீர்கள். ஆகவே பாபாவும் கூட அவசியம் இந்த சரீரத்தில் வரவேண்டியுள்ளது. இவை மிக்க அற்புதமான விஷயங்கள். பக்தியின் பலனை பகவான் தருவார் என்று சொல்லவும் செய்கிறார்கள். என்ன பலன் கொடுப்பார், எப்போது எப்படி கொடுப்பார், இது பற்றி எதுவும் தெரியாது. மனிதர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆகவே டிராமாவின் பாகம் முன்னே சென்று கொண்டே இருக்கிறது. பாபா, நீங்கள் வருவீர்களானால் உங்கள் மீது நாங்கள் பலியாகுவோம் என்று கூறினீர்கள். மற்றபடி பக்தி மார்க்கத்தில் பலியிடுகின்றார்கள், அது பக்தியாகிவிடுகிறது. தான புண்ணியம் தீர்த்த யாத்திரை முதல் என்னென்ன செய்கிறார்களோ அதெல்லாம் யாரோடு கொடுக்கல் வாங்கலாகிறது? பாவாத்மாக்களோடு. ராவண ராஜ்யம் இல்லையா? பாபா சொல்கிறார், எச்சரிக்கையோடு கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும். எப்போதாவது ஏதாவது கெட்ட காரியம் செய்துவிட்டால் பாவச்சுமையை தலைமீறி ஏறிவிடும். புண்ணியம் கூட எச்சரிக்கையோடு செய்ய வேண்டும். ஆகவே பாபா மிக அழகாக கூறுகின்றார், பக்தியின் விஸ்தாரம் எவ்வளவு பெரியது. பக்தி என்பது மரம், ஞானம் என்பது விதை. வரதானம் அனைத்து அதிகார மையங்களையும் உதவியாளராக மாற்றி பிரத்யட்சதாவின் திரையை விளக்கக்கூடிய உண்மையான சேவாதாரியாக. ஸ்லோகன்: சேவை மூலம் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெறுவது என்பது முன்னேறி செல்வதற்கான லிஃப்ட் ஆகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நினைவின் மூலம் நினைவு என்ற தலைப்பில் என்ன கருத்துக்கள் கூறுகிறார் என்று பார்ப்போம். சற்று ஞான சிந்தனை செய்வோம். நீங்கள் ஞானம் மற்றும் யோக நட்சத்திரங்கள். குழந்தைகளுக்கு ஞான சூரியன் கிடைத்துள்ளார். பாபா குழந்தைகளைத்தான் நினைவு செய்கிறார். யார் சேவாதாரி குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்களை சர்வசக்திவான் பாபாவே நினைவு செய்கின்றார். நினைவின் மூலம் நினைவு கிடைக்கிறது. எங்கெங்கோ இது போன்ற சேவாதாரி குழந்தைகள் இருக்கிறார்கள்.
ஞானசூரியன் பாபாவும் அவர்களை நினைவு செய்கின்றார். எந்த குழந்தைகள் பாபாவை நினைவு செய்வதில்லையோ அவர்களை பாபாவும் நினைவு செய்வதில்லை. அவர்களுக்கு பாபாவின் நினைவு போய் சேர்வதில்லை. நினைவின் மூலம் நினைவு நிச்சயமாக கிடைக்கிறது. குழந்தைகளும் கூட நினைவு செய்ய வேண்டும். குழந்தைகள் கேட்கிறார்கள், பாபா நீங்கள் எங்களை எவ்வளவு நினைவு செய்கிறீர்களா? பாபா சொல்கிறார், ஏன் இல்லாமல்? இந்த முறையில் பாபா ஏன் நினைவு செய்வதில்லை? யார் மிகவும் பவித்திரமாக இருக்கிறார்களோ மற்றும் பாபாவிடம் மிகவும் பிரியமாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு பாபாவை கவரவும் செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களை தங்களை கேட்டுக்கொள்ளுங்கள், நாம் எந்த அளவு பாபாவை நினைவு செய்து வருகிறோம் என்று. ஒருவரின் நினைவில் இருப்பதன் மூலம் இந்த பழைய உலகம் மறந்து போகும். பாபாவையே நினைவு செய்து கொண்டிருந்தே சென்று சந்திக்கிறார்கள். இப்போது சந்திப்பதற்கான சமயம் வந்துவிட்டது. டிராமாவின் ரகசியமும் பாபா புரிய வைக்கிறார். பாபா வருகிறார், வந்த குழந்தைகளை தம்முடைய ஆன்மீக குழந்தைகளாக ஆக்குகிறார். தூய்மை இல்லாததிலிருந்து எப்படி தூய்மை ஆவது என்பதை கற்றுத்தருகிறார். பாபாவும் ஒருவர்தான், அவரையே அனைவரும் நினைவு செய்கின்றனர். ஆனால் கர்மாதி நிலையும் கூட அவ்வாறே ஆகும். எந்த அளவு நினைவு அனைவருக்கும் நம்பர்வார் அவரவர் புருஷார்த்தத்தின் அனுசாரம் கிடைக்கிறது. எந்த அளவிற்கு அதிகமாக நினைவு செய்வீர்களோ அப்போது அவரே நம் முன் நிற்பது போல் தோன்றும். நினைவு செய்கின்றார்களோ அந்த அளவு கர்மேந்திரியங்கள் சஞ்சலமின்றி இருக்கும். கர்மேந்திரியங்கள் அதிகமாக சஞ்சலம் அடைகின்றன இல்லையா? இதுதான் மாயா எனப்படுகிறது. கர்மேந்திரியங்களால் எந்த ஒரு தீய கர்மமும் நடைபெறாது. இங்கே யோக பலத்தால் கர்மேந்திரியங்களை வசப்படுத்த வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா என்ற முறையில் கூறுகிறார், பக்தி என்பது மரம், ஞானம் என்பது விதை. இதை பற்றி எவ்வளவு அழகாக விரிவாக கூறுகிறார் பாருங்கள். சிவன் நிராகார். அவருக்கு பால், நீர் முதலியவற்றை ஏன் அபிஷேகம் செய்கிறார்கள்? மூர்த்திகளுக்கு பிரசாதம் படைக்கிறார்கள். அந்த மூர்த்திகள் அதை உண்பதில்லை.
பக்தியின் விஸ்தாரம் எவ்வளவு பெரியது! பக்தி என்பது மரம், ஞானம் என்பது விதை. படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். சில குழந்தைகளோ தங்களின் எலும்புகளை இந்த சேவையில் சுவாகா செய்யக்கூடியவர்களாக உள்ளனர். உங்களிடம் சிலர் சொல்கிறார்கள், இது உங்கள் கற்பனை என்று. அட, இதுவோ உலகத்தின் சரித்திரம் பூகோளம் திரும்பவும் நடைபெறுகின்றது. கற்பனை திரும்ப நடைபெறுவதில்லை. இதுவோ ஞானம். இவை புதிய விஷயங்கள், புதிய உலகத்திற்காக. பகவான் வாக்கு, பகவானும் புதியவர், அவருடைய மகா வாக்கியங்களும் புதியவை. அவர்கள் கிருஷ்ண பகவான் வாக்கு என்கிறார்கள், நீங்கள் சொல்கிறீர்கள் சிவ பகவான் வாக்கு என்று. ஒவ்வொருவருக்கும் அவரவர் விஷயங்கள் ஒன்றும் மற்றதை போல் இருக்காது. இது படிப்பு, பாடசாலையில் படிக்கின்றீர்கள். கற்பனையின் விஷயம் எதுவுமே கிடையாது. பகவான் ஞானக்கடல், ஞானம் நிறைந்தவர். ரிஷி முனியும் கூட நாங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி அறிந்திருக்கவில்லை என்கிறார்கள். ஆதிசநாதன தேவி தேவதைகளுக்கோ தெரியாது என்னும் போது அவர்களுக்கு இந்த ஞானம் எங்கிருந்து கிடைக்கும்? யார் அறிந்திருந்தார்களோ அவர்கள் பதவி பெற்றார்கள். பிறகு எப்போது சங்கம யுகம் வருகிறதோ அப்போது பாபா வந்து புரிய வைப்பார். புதிதாக வந்திருப்பவர்கள் இவ்விஷயங்களில் குழப்பமடைகிறார்கள். சொல்கிறார்கள், கொஞ்சம் பேரான நீங்கள் தான் சத்தியம், மற்றவர்களெல்லாம் பொய் சொல்பவர்கள் என்று நீங்கள் புரிய வைக்கிறீர்கள். கீதை தாயும் தந்தையுமாக இருப்பது, அதை குறையுள்ளதாக ஆக்கிவிட்டிருக்கிறார்கள். மற்ற அனைவருமும் படைப்புகள், அவர்களிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. வேத சாஸ்திரங்களில் படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றிய ஞானம் இருக்க முடியாது. முதலில் சொல்லுங்கள், வேதங்களால் எந்த தர்மம் ஸ்தாபனையாயிற்று? தர்மங்களோ நான்கு. ஒவ்வொரு தர்மத்திற்கும் தர்ம சாஸ்திரம் ஒன்றுதான் உள்ளது. பாபா பிராமண குலத்தை ஸ்தாபனை செய்கிறார். பிராமணர்கள் தான் பிறகு சூரிய வம்சி சந்திர வம்சி குலத்தில் பதவியை பெறுகிறார்கள். பாபா வந்து உங்களுக்கு முன்னிலையில் சொல்லி புரிய வைக்கிறார் இந்த ரதத்தின் மூலம். ரதமும் நிச்சயமாக வேண்டும், ஆத்மாவோ நிராகாரமாக உள்ளது. அவர்களுக்கு சாக்கார சரீரம் கிடைக்கிறது. ஆத்மா என்ன பொருளாக உள்ளது அதையே அறியவில்லை என்னும் போது பிறகு தந்தையை எப்படி அறிவார்கள்? சரியானதை பாபாதான் சொல்கிறார். மற்ற அனைத்துமே தவறானவை. அவற்றால் எந்த நன்மையும் இல்லை. யாருடைய மாலையை சுழற்றுகின்றனர் எதுவும் தெரியாது.
தந்தையே அறியாதிருக்கிறார்கள். பாபா தாமே வந்து தமது அறிமுகத்தை கொடுக்கிறார். ஞானத்தின் மூலம் சத்கதி கிடைக்கிறது. அரைக்கல்பம் ஞானம், அரைக்கல்பம் பக்தி. ராவண ராஜ்யத்திலிருந்து பக்தி தொடங்குகிறது. பக்தியால் ஏணியில் இறங்கி இறங்கி தமோ பிரதானமாகிவிட்டுள்ளனர். யாருடைய தொழில் பற்றியும் அவர்களுக்கு தெரியாது. பகவானுக்கு எவ்வளவு பூஜை செய்கின்றனர், ஆனால் எதுவுமே தெரியாது. ஆக பாபா சொல்லி புரிய வைக்கிறார். இவ்வளவு உயர்ந்து பதவி பெறுவதற்காக தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். இதில்தான் முயற்சி உள்ளது. ஓம் சாந்தி.
என் ஆருயிர் நண்பன் நீ, என் ஆசை நாயகன் நீ, என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே, என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே, என் ஆருயிர் நண்பன் நீ. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா, தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா, தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. பாபா என்னும் பெயரில் மந்திரம் தான் இருக்கிறது, மாயா என்னும் பெயரே மதுவே அழிகிறது. அதர்ம உலகம் மாறட்டுமே, புது சொர்க்க உலகம் தொடங்கட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே, என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே.
என் ஆருயிர் நண்பன் நீ. ஆத்மதீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். ஆத்மதீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். பாபா உந்தன் ஞானம் என்னை தூய்மையாக்கியதே. தூய்மை சக்தி என்னை தேவதையாய் மாற்றியதே. பஞ்ச விகாரங்கள் அழியட்டுமே, தெய்வீக குணங்கள் மலரட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் ஆருயிர் நண்பன் நீ.